Welcome to Manadhin Samayal.
கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. கடுகு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். இப்போ ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது கூடவே ஒரு ஸ்பூன் வந்து கொள்ளு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா பொன்னிறமாக ஆகிடுதுங்க. இப்போ வந்து ஒரு ரெண்டு மூணு பல்லு பூண்டு இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி வச்சுக்க இதுக்குள்ளே சேர்த்துக்கலாங்க. இப்போ ஒரு நீல வாக்கில் ஒரு பெரிய வெங்காயம் அதையும் இதுக்குள்ளே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. வெங்காயம் கூடவே ஒரு பச்சை மிளகாய் ஒன்று கீரி சேர்த்துருக்குங்க. அதையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன் எடுத்துருக்குங்க. இதுக்குள்ளே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம், பச்சை வாசனை போகிற அளவுக்கு. இது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இப்போ இஞ்சி பூண்டு பச்சை வாசனை நல்லா போயிடுதுங்க. இப்போ வந்து நல்லா இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. கத்திரிக்காய் ஒரு கால் கிலோ அளவு இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வதக்கிக்கலாம். அடுப்பை மீடியமான தீயில் வச்சுக்கலாங்க. நல்லா சுருளை வதங்கணும். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்றேங்க. உப்பு சேர்த்துட்டு கலந்துட்டு அடுப்பு சிம்மில் வச்சு ஒரு தட்டு போட்டு மூடிடலாங்க. நல்லா குமுறி நல்லா வேகும் கத்திரிக்காய் அதிலே. இப்போ கத்திரிக்காய் அந்த அளவுக்கு நல்லா சுருண்டு வதங்கியிருக்குங்க. இப்போ இது கூட நம்ம சேர்க்க போகிறதுக்கு காரத்துக்கு தேவையான அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாங்க. இது நான் வீட்லேயே ரெடி பண்ண மிளகாய் தூளுங்க இது. இது கூட சோம்பு பொடி ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு புளிச்சாறு வந்து கெட்டி புளிச்சாறு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. உள்ளே சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா கலந்துட்டு ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சிடலாங்க. இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுதுங்க. இப்போ பாருங்கள், நல்லா குமுறி நல்லா வெந்திருக்கு. ரொம்ப அருமையாக வந்திருக்குங்க. இவ்வளோ தாங்க, ஆஃப் பண்ணிடலாம். இப்போ சூடாக நல்லா பளபளன்னு சாதம் வடித்து வச்சுருக்கேன். நல்லா ஆற வச்சு பளபளன்னுட்டு இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு சாதம் உடையாமல் நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், நம்மளோட கத்திரிக்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சிங்க. செம்ம பிரமாதமாக இருக்குங்க இந்த சாதம். நம்ம லஞ்ச் பாக்ஸில் கூட குழந்தைங்களுக்கு கொடுத்து அனுப்பலாம். ஒரு அப்பளம் வச்சு அவ்வளோ என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. அவ்வளோ அருமையாக இருக்குங்க. உதிரி உதிரியாக பளபளன்ட்டு. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.